வணக்கம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர சனிப்பேஷ ராகவே கேதுவே நமோ நமஹா. sri kuberun TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் நண்பன் doctor KR Ramesh Prajapati, financial astrologer. வணக்கம் நண்பர்களே. பலவிதமான சுவையான கிரக மூவ்மெண்ட்டுகளெல்லாம் நார்மலாக நடந்துகிட்டு இருக்கோம் செலஸ்டல் சிஸ்டம் கூட வானவெளியில். அப்படிப்பட்ட வானவெளி வேடிக்கைகளிலே சில போது ஒரு 10க்கு 10 ரூமில் எல்லாரையும் அடைச்சி வச்சு அதுக்கப்புறம் மூவ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லா கிரகங்களும் ஒரு கட்டத்துக்குள்ளே, ஒரு ராசி கட்டத்துக்குள்ளே அமைவதும் அவர்கள் திருப்பி விலகி செல்வதும் ஒரு வழக்கமான ஒரு விஷயமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னே நாம் பார்த்திருக்கிறோம். கோவிடுக்கு முன்னாடி 2016-17 அந்த ரேஞ்சில் பார்க்கும்போது தனுசு ராசிக்குள்ளார அனைத்து விதமான கிரகங்களும் ஒரு சேர்க்கையை கொண்டு வந்தது. ஆனால் அந்த இடம் போராட்ட களம் தனுசு அப்படிங்கும்போது அந்த போராட்ட களத்தினுடைய எஃபெக்டு அந்த இடத்தில்தான் மகாபாரதம் என்ற போர் என்ற உச்ச காலத்திலே இருந்தது. அந்த 14 நாள் போர் இருந்தது அப்படிங்கிற அந்த எஃபெக்டு. அப்புறம் கண்டினியூஸாக 3 கிரகணங்கள் வந்தது. அந்த கிரகணங்களினால் உடைய எஃபெக்ட்டுன்னு நிறைய எஃபெக்டை வந்து அடிஷ்னலாக போட்டுக்கிட்டோம். அதுலேயும் குருவும் சனியும் பார்த்து கொண்ட எஃபெக்டில் வரக்கூடிய சுனாமி மாதிரி விஷயங்கள், இப்படி பலவிதமான கிரக மாற்றங்களை இந்த கிரகங்கள் தன்னுடைய பரிமாற்றங்களினாலும் பார்வைகளினாலும் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை நம்ம பார்ப்போம். அப்படி பார்த்தபோதுதான் நிறைய நேச்சுரல் கலாமிட்டி அப்படின்னு சொல்லுவோம், இயற்கை அழிவுகள் அப்படின்லாம் உண்டு, நம்ம எதிர்பாராத விஷயங்களெல்லாம் நடந்தது அப்படின்னு பார்க்கிறோம். இப்படிப்பட்ட நிகழ்வான ஒரு விஷயந்தான் இப்போது மார்ச் 30ஆம் தேதி மீன ராசிக்குள்ளார இதே மாதிரி சூரியன், சந்திரன், சனி, சுக்கிரன், ராகு மற்றும் புதன் இவர்களெல்லாம் சேர்கிறார்கள். இந்த ராகு சாயா கிரகம் எடுத்துக்கிட்டோம்னா மற்ற 5 கிரகங்கள் ஒன்றாய் சேர்வது அப்படின்னு வைத்துக்கொள்ளலாம். எப்போ சூரியன் சந்திரன் ராகுவுடன் தொடர்பு வந்ததோ அன்றைக்கி கிரகணம்னு பேர், சூரிய கிரகணம் வந்துடும் அன்றைக்கி. அதனால் அந்த டேயில் சூரிய கிரகணம், ஆனால் இந்தியாவில் தெரியாது, ஆனாலும் கிரகணோட எஃபெக்ட் இருக்குமானா இருக்கும் அப்படின்னு வச்சுக்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் இதில் புதன் அப்படின்னு இருக்கிற நீச்ச கதி அப்படின்னு போவார். அதனுடைய தன் தன்மையை இழக்கக்கூடிய அவர் வக்கரகதியிலே நீச்சமாகிறார் அப்படின்னு பார்க்குறோம். சுக்கிரனானவர் உச்சகதிக்கு போவர், அவரும் வக்கரகதியில் இருக்கிறார்னு பார்க்கிறோம். சனி என்ற பகவான் வந்து கும்பராசியிலிருந்து 29ஆம் தேதி 30ஆம் தேதி உள்ளார், அப்போ தான் வீட்டுக்குள்ளே நுழையிறார் அப்படின்னு 30ஆம் தேதி உள்ளே வருவார். இப்படி எல்லாருமே அந்த காலகட்டங்கள் ரொம்ப வித்தியாசமான நாட்களில் இருக்குது. அதில் இன்னும் சுவையானது என்னென்னா, இந்த வீட்டுக்குரிய எங்கே உட்காந்துருக்கிறார் அப்படின்னு பார்த்தா 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல, இந்த வீட்டினுடைய 3ஆம் இடம் வந்து முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிற இடம், அங்கே குரு அமர்ந்திருப்பார்.
அவ குருவுடைய அமர்ந்த இவருடைய பரிவர்த்தனை யோகம்னு சொல்லுவாங்க. சுக்கிரனுக்கும் குருவுக்கும்லாம் பரிவர்த்தனை யோகம், ஒருத்தர் வீட்டில் மாற்றி உட்கார்ந்துருக்கிறது அப்படிங்கிற போது மாற்றி உட்காரக்கூடிய சுக்கிரனுடைய வீடு வந்து வக்ரம் என்ற இடத்துல அமர்ந்திருப்பதும், குருவானவர் மூன்றாம் இடத்துல ரிஷபத்தில் அமர்ந்திருப்பதும் எப்படி நமக்கு எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இவங்க எல்லாரையுமே, இந்த கிரகங்கள் எல்லாரையுமே கேதுன்னு ஒரு கிரகம் இருக்குது. அந்த கிரகம் சாயா கிரகம். அவர் ஏழாம் பார்வையாக பார்க்க கொன்றார். இந்த கேது தான் பல விதத்திலும் தனத்தை கொடுப்பவரும் தனத்தை பிடுங்குவரும். அதாவது பாம்புல இன்னொரு பாம்பு தலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தலை பாம்பு தலை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். கருணாகம் பார்த்து கொண்டு இருக்கும்போது இருக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நல்ல ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களும் இதில் இருக்கிறது. இதனால் ஒரு பயம் வரும், எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கேட்போம் இல்லையா, எங்கள் ராசி நல்லா இருக்குதுங்களா, மீன ராசிக்குள்ளே இத்தனை பேர் அமகலம் பண்ணால் மீன ராசி நல்லா இருக்குமா அப்படின்லாம் ஒரு கேள்வி வரும். அப்படிப்பட்ட கேள்விகளுக்கு நாம் தொடர்ந்து பதிலை ராசிகள் வழியாக பார்ப்போம். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. சரராசிக்காரரான நீங்கள் எதையுமே வேகமாக செய்ய வேண்டும், எதையுமே இப்போ அப்படி இப்படி இப்படின்னு மாற்றி மாற்றி செய்யக்கூடிய வேலைகள் இப்படின்னு நிறைய விஷயங்களை போட்டுக்கொண்டு அந்த வேலை எவ்வளோ கொடுத்தாலும் செஞ்சு அதில் எப்படியானா வந்து உங்களுடைய ப்ரெசன்ஸை காட்டணும் அப்படிங்கிறதுல ரொம்ப பர்டிகுலராக இருக்கக்கூடியவர்கள். உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் என்ற 3 நட்சத்திரத்தையும் ஒன்றா சூரியன், சந்திரன் மற்றும் செவ்வாய் அப்படி 3 நட்சத்திர சாரத்தையும் கொண்டவர் நீங்கள். அதனால் எதையுமே தைரியத்தோடு சமாளிக்கக்கூடிய ஆசாமிகள். உங்களுக்கு இப்போ 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடியது குரு, 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது. இந்த சினரியோவில் இருக்கும்போது உங்களுடைய முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம். அந்த 3ஆம் இடத்துக்குள்ளேயே உங்களுக்கு 7ஆம் அதிபதியும் அங்கிறதுக்கு 8க்குரியவரும் அங்கே தான் போய் உட்கார போகிறார். உங்களுடைய 6ஆம் அதிபதி மற்றும் 9ஆம் அதிபதியும் அங்கே தான் அமர போகிறார். 5, 10க்குரியவர் அங்கே தான் அமர போகிறார். எப்படின்னு பார்த்தோம்னா ஈவன் உங்கள் ராசிநாதனே அங்கே தான் போய் அமர போகிறார். இப்போ 5 கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து அமரப்போகிற சூழ்நிலை. சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி மற்றும் ராகு அங்கே 5 பேர் சேருவாங்க. ராமாயணத்தில் சொல்லுவாங்க, ஐவரோடன் அறுவரானோன்னு குகனை சேர்த்து சொல்வார் இல்லையா? அந்த மாதிரி சனி பகவான் அங்கே வந்து உட்கார்ந்த நாட்களுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அறுவராக மாறிவிட்ட ஒரு சூழ்நிலையிலே மார்ச் 30ஆம் தேதியான இன்று ஒரு பெரிய ஒரு விஷயம் நடக்கிறது. 6 கிரக சேர்க்கை அப்படின்னாக்க 7ஆம் அதிபதி அங்கே அமர்வது மாரகஸ்தானாதிபதி அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தா சந்திரன் அமர்வது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா 3ல் அமர்வதனாலே உங்களுக்கு பணம் வரும். ஏற்கனவே 5ல் அமர்ந்தக்கூடியவர் பரிவர்த்தனை யோகத்தில் அமர்ந்தக்கூடிய குரு சுக்கிரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர்களாலும் பண வரவு உண்டு.
5க்குரியவன் அப்படி அமர்ந்திருக்கிறாரே பரவாயில்ல, 4 12க்குரியவர் எங்கே இருக்குன்னா அவர் 8ல் 6ல் அமர்ந்திருக்கிறார், 6ல் மறைந்து போகிறார் அப்படின்னு சொன்னால் அவர் மாரகாதிபதி மறைவது ரொம்ப நல்லது. அப்போ அவர் லாபஸ்தானாதிபதி 6ல் அமர்வது உங்களுக்கு செவ்வாய், அது லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும், பணம் அதனாலேயும் வரும். ஸோ பைசா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுன்னு வச்சுக்கலாம். கொஞ்சம் 6க்குரியவன் 10க்குரியவன் பார்க்கும்போது 6 9க்குரிய புதனானவர் வக்ரகதி அப்படிங்கிற சினாரியோவில் இருக்கிறார் 3ஆம் இடத்துல. அப்போது புத்தி கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கும்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ எதையுமே கொஞ்சம் யோசித்து செஞ்சிட்டிங்கன்னா போதும், மற்றபடி சௌக்கியமாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் சுக்கிரன் அங்கே அமர்ந்திருக்கிறார். சுக்கிரன் 3ஆம் இடத்துல அமர்வது நல்லதை கொடுக்கும். 5 10க்குரியவன் 3ஆம் இடத்துல அமர்ந்தால் நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிடுது. இவ்வளவு காலமாக உங்களை படுத்தி கொண்டிருந்த உங்களோட ராசிநாதனானவர் ஏழரை சனி அப்படிங்கிறத விட்டுட்டு இங்கே வந்து உட்கார்றதுனால இவராலையும் உங்களுக்கு லாபம் உண்டு. 3ஆம் இடத்துல சனி பகவான் அமர்வது தன லாபத்தை கொடுக்கும். கூடவே ராகு இருக்கிறார், தன லாபத்தை கொடுக்கும். இந்த சேர்க்கையின் போது ஒரு விஷயம் நடக்கிறது, சூரிய கிரகணம் அப்படின்னு. இங்கே தெரியல, இந்தியாவில் தெரியாது, இருந்தாலும் அதனுடைய எஃபெக்ட் இருக்குமானா இருக்கும். எப்படி இருக்குன்னா, சூரிய கிரகணம் உங்களை பொறுத்த வரைக்கும் பாதிக்குமானா பாதிக்காது. ஏன் பாதிக்காதுன்னா, அவர் 7 8 சேர்க்கை அப்படின்னா களத்திரத்தில் கொஞ்சம் வந்து உடம்பை பாதிக்கும், அது மூலியம் கொஞ்சம் செலவுகளை வைக்கும், அவ்வளோதான். கொஞ்சம் ஒரு 90 நாளைக்கு அவங்களுடைய ஹெல்த்து ரிலேட்டடாக கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பெட்டர். உங்களுக்கு நடக்கக்கூடிய காலங்களிலே வரவு ஜாஸ்தியாக இருக்கும், செலவு கம்மியாக இருக்கும்ன்ற இண்டிகேஷனை நீங்கள் அன்றைக்கி எடுத்துக்கலாம். தன லாபத்தை அதிகப்படுத்தக்கூடிய சினாரியோ நிறைய இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதனே தான் அவங்களுக்கு மாரகாதிபதி, அவர் 3ஆம் இடத்துல போய் அமர்கிறார். ஸோ பணம் வரத்துக்கு பாதகங்களை ஏற்படுத்தக்கூடிய சினாரியோ வந்து கம்மியாயிடும். அப்போது உங்களுக்கு வரவுகள் ஜாஸ்தி இருக்கும். உழைத்தால் பணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ பணம் வரணும் அப்படின்னா உழைப்பு ஜாஸ்தி போட போட உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் காலை வேலையை சீக்கிரம் எழுந்துக்கிற ஆசாமி, கொஞ்சம் வேலையெல்லாம் கடகடன் முடிச்சு கொடுத்துக்கிற ஆசாமி, அப்படி வேலைகளெல்லாம் செய்யும்போது என்ன ஆகுறதுன்னா உங்களுடைய ஒர்க் ரிலேட்டட் மேட்டரெல்லாம் கரெக்டாக லைன் அப் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ப்ரொசீட் பண்ணுறீங்க. அப்போது என்ன ஆகுறது, உங்களுக்கு அடுத்தடுத்து என்ன நடக்கணுன்ற கன்ஸ்ட்ரக்டிவ் ஒர்க் தெரிய ஆரம்பிச்சிடுது. இதனாலே பண வரவு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு ஏதான அகடவிடமாக சம்பாதிக்க முடியும். உங்ககிட்ட யாருன்னா கேஸ் போட்டிருந்தாங்க, கேஸு அவங்க தோற்று உங்ககிட்ட பணம் வந்துடும். ஹாஸ்பிட்டலில் யாராவது படுத்திருந்தாங்க, இன்சூரன்ஸ் ரிலேட்டடாக பெனிஃபிட் வந்துடும்.
கொஞ்சம் கடன் கொடுத்துருந்தேன் சார், கேட்டால் வந்துருமானா கேட்டால் கிடச்சிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கொடுக்கறதுக்கும் பணம் கொடுத்தீங்கன்னா உங்களால் கொடுக்கவும் முடியும், உங்களால் வாங்கவும் முடியுங்கிற சீனரியும் நல்லாயிருக்கு. கொஞ்சம் உத்வேகத்தை மட்டும் ஏற்படுத்திங்கன்னா போதும், முயற்சி செய்தால் போதும். வாழ்க்கையில் சொல்லுவோம், முயற்சி திருவினை ஆக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி முயற்சி செய்தால் போதும். கொஞ்சம் புஷ், அதுக்கப்புறம் கடகட எஃபெக்ட். காரை ஸ்டார்ட் பண்ணும்போது அதனுடைய மோட்டர் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணி விடும், அதுக்கப்புறம் இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிடும். அந்த மாதிரி தான் மோட்டர் மட்டும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் போதும். அந்த ஃபஸ்ட்டு இனர்ஷியா அப்படின்வாங்க, அந்த ஃபஸ்ட்டு மூமெண்ட் மட்டும் கொடுங்க, மற்ற எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக செலஸ்டல் சிஸ்டம் பார்த்துக்கோன்னு மற்ற கிரகங்கள்லாம் உங்களை பார்த்துக்கிட்டு காவந்து பண்ணிவிடும் அப்படிங்கிறது நல்ல ஒரு செய்தியாக மனதில் கொள்ளுங்கள். சார் கிரகணம் வந்துருச்சு சார், அதனால் எனக்கு எதனா நெகட்டிவ் பலன் உண்டா அப்படின்னாக்க, உங்களுடைய இளைய சகோதரர்களுடைய ஹெல்த்து கொஞ்சம் பார்த்துக்கிட சொல்லுங்கள். அவங்களுக்கு ஹெல்த்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட சொல்லுங்கள். அவங்க எதனா பயணங்கள்லாம் செய்யும்போது கொஞ்சம் பார்த்து பதவிசாக போயிட்டு வர சொல்லுங்கள். இது முதல்ல காஷனாக மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வாகனத்திலே நீங்கள் போகும்போதும் இரவு பயணத்தை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. தேவையில்லாமல் அந்த ரிஸ்க் எடுக்காதீங்க, அது தேவையில்லை அப்படின்னு எடுத்துருங்க. இதனால் வரக்கூடிய செலவுகள் உங்களுக்கு உண்டுன்னு மனசில் வச்சுட்டிங்கன்னா போதும். இது ரெண்டும் கிளியர் கட். அதே மாதிரி உங்களுடைய ஒய்ஃப், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே மெடிக்கல் செக்கப் அப்படிங்கிறத பண்ணிவிடுங்க. ஏன்னா 8ஆம் இடத்துக்காரரும் அமர்ந்திருப்பதனாலே அவசியம் போய் மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஹெல்த் ரிலேட்டடான மெடிக்கல் செக்கப் பண்ணி உங்களுக்கு என்ன இருக்குதுன்னு பார்த்து அதுக்கு அந்த நோய் நாடல், நோய் முதல் நாடல்னு சொல்லுவான். அது மாதிரி நோய் கண்டுபிடித்து அதுக்கான சாப்பாடை முதலே சாப்பிட்டீங்கன்னா அங்கேயே அந்த செலவு கம்மியாக போயிடும். அப்போது கரெக்டாக அந்த இடத்துலையும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா வரக்கூடிய விஷயங்களிலே வருமுன் காவாதான் வாழ்க்கை எரிமுன் வைத்ததூர் போடுக்கணும்னு சொல்லுவாங்க. எதையுமே முன்னாடி முன்னெச்சரிக்கையாக செய்யலைன்னா பஞ்சு எப்படி நெருப்பு பக்கத்தில் வச்சா பற்றிக்குமோ அந்த மாதிரி இருக்குன்றனால முன்னுக்கு முன்னாவே எல்லாத்தையும் செஞ்சிட்டிங்கன்னா கடகடன் முடிஞ்சிடும். இதுதான் உங்களுக்கு பரிகாரம். அதனால் எவ்வளோ முடியுமோ ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது, எவ்வளோ முடியுமோ நைட்டு ட்ராவல் பண்ணாமல் இருக்கிறது, எவ்வளோ முடியுமோ உங்களுடைய சகோதரர்களை வெளிப்பயணங்களில் கொஞ்சம் பார்த்து போயிட்டு வர்றதுன்னு சொல்கிறது. அதே மாதிரி பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். களவு போவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பார்த்துட்டிங்கன்னா இந்த 5 கிரக சேர்க்கை ராகுவோடு சேர்ந்த 6 கிரக சேர்க்கை உங்களை ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்லலாம்.
இந்த நாளிலே உங்களுக்கு பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 80லேருந்து 85% உங்களுக்கு நல்லா இருக்குன்னே சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சேர்க்கை தான் இது. அதனால் பெருசாக பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆஞ்சநேயர் அருளாலும் நவகிரகத்தின் அருளாலும் அனைத்து விதமான விஷயங்களும் உங்களுக்கு வாழ்க்கையிலே நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.